நம்மை அழிக்கும் சுபாவங்கள். சிறியதை பெரிதாக்குவது. பாகம் 2. இதில் பலர் உசுப்பேற்றுதலை வெற்றிகரமாக டித்துக் கொண்டனர். இந்த முடிவு பொதுமக்களுக்கு ஒரு புறம் சாந்தி அளித்தாலும் சீரியல் நின்றுவிட்டதே என்று கவலை. 2 வீடும் பூட்டி கிடக்கிறது. போலீஸ் கேசும் முடிந்துவிட்டது. விளைவு, ஒரு குடும்பத்தில் மூத்த பையன் சண்டையில் பங்கு கொண்டு கால் நல்லி எலும்பை எடுத்து விட்டார்கள். அவன் டான்ஸ் ஆடிக்கொண்டுதான் நடப்பான். மற்ற குடும்பத்தில் தலைவரின் முட்டியை உடைத்து விட்டார்கள். அவர் 16 வயதினில் கமலகாசன் நடந்தது போல் நடந்து செல்கிறார். இந்த சண்டையில் உசுப்பேற்றி வேடிக்கை பார்க்க வந்தவனுக்கு மண்டையில் வெட்டுப்பட்டு 15 ஸ்டிச்சுகள். அதன் பிறகு இவர் உசுப்பேற்றும் தொழிலுக்கு போக மாட்டார். இதெல்லாம் சின்ன காரியத்தை பெரிதாக்கினால் ஏற்படும் ஊனங்கள். இந்த சுபாவத்தை மாற்ற வழிகள். 1. சின்ன விஷயத்தை சின்னதாக எடுத்துக்கொண்டு மறந்துவிட வேண்டும். 2. ஏதாவது சொல்லி சின்னதை பெரிதாக்கக்கூடாது. 3. யாரிடம் எது பேச வேண்டும் என்று தெரிய வேண்டும். தான் பேசும் பேச்சில் விரோதம், சண்டை வருமா என்று கண்டறிந்து பேசுதல் முக்கியம். 4. மறைக்க வேண்டியதை மறைக்க வேண்டும். 5. நினைத்ததெல்லாம் பேச வேண்டும் என்ற செயலை நீக்கி யார் யாரிடம் எப்படி, எங்கு, என்ன, ஏன் பேச வேண்டும் என்று யோசனை செய்வது அவசியம். 6. பல இரகசியங்களை தன்னுள் அடக்கி மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். 7. எதையும் புகையவிடக்கூடாது. 8. எவரிடம் எதை பகிர்ந்து கொள்ள வேண்டுமோ அதை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளுதல் சிறந்த ஞானம். 9. தேவையில்லாமல் யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. 10. சந்தேக புத்தியை அகற்ற வேண்டும். 11. தன் நாவால் பிறருக்கு பிரச்சனை வரும் பேச்சுக்களை பேசக்கூடாது.